ஏங்க ஆல்ரவுண்டுக்கார உள்ள போட்டிருக்காருல குண்டு பல்பு, அது பேர் லேடிஸ் பல்பு. இங்க போட்டிருக்காருல குச்சி பல்பு.
உள்ள போட்டனால லேடிஸ் பல்பு.
உள்ள போட்டு குண்டு பல்பு போட்டிருக்காருல, அது வந்து லேடிஸ் பல்பு. இங்க போட்டிருக்காருல குச்சியா, அது வந்து ஜென்ஸ் பல்பு. அண்ணே உன்னை ஆம்பிள் பார் திருவ முடிஞ்சா தெருவு உள்ள ஒரு 2 ஆம்பிள் பார் வச்சிருக்கிறேன். ஒன்று 1500, இன்னொன்று 1800.
டேய் காசை கம்மியா சொல்றடா.
உன் நோக்கத்துக்கு பிடிச்சி தெரிவிக்க.
ஒன்னு 3000, ஒன்னு 5000டா.
ஒன்று 3000, இன்னொன்று 5000மா?
ஆமா.
சரி, நன்றி. அந்த வணக்கம். எனக்கு சிறந்தமாக ஒரு அமைத்து கொடுத்த பத்மா சவுண்ட் சர்வீஸ் ரக்கம்பட்டி உரிமை மாரியப்பன் அன்பு உரிமையாளருக்கும் அதை சார்ந்த அது பணிபுரிமை ஆபரேட்டர் நல்ல உள்ளங்களுக்கும் அந்த கலைக்குழும சார்பாக மனமார்ந்த நன்றி மனு தெரிவித்துக் கொண்டு ஏழு நாடக அமைப்பாளருமாகிய எங்களுக்கெல்லாம் பொறுப்பாளருமாகிய உயர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய சிங்கப்பூர் பால் நண்பர்கள் கண்ணாம்பட்டி அவர்களும் நாடக ஏஜென்ட் அருமையாளர் Padma DTS DJ power audios உரிமை மாரியப்பன் லக்கணாபட்டி மற்றும் அன்பு மாப்பிள்ளை வல்லாடு கையாட்டி அருகாமை உள்ள வெள்ளைக்குழம்பேட்டை சேர்ந்த AKP Periyasamy AKP Raghupathi நாடக கலைக்குழு அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கார்கள். இது மட்டும் இல்லாமல் வள்ளி திருமணம் எல்லா நாடகமும் ஆடுவாங்கண்ணே.
எல்லா நாடகமும் போடுவாங்களா? எல்லா நாடகமும் வச்சு கொடுப்பாங்க.
எல்லா நாடகமும் வச்சு தருவாங்க.
நாளைக்கு எங்க ஊர்ல ஒரு திருவிழா.
சரி, திருவிழா.
எங்க ஊர் திருவிழாவில வந்து ஒரு செம்பருத்தி நாடகம் நடத்தி விட சொல்லுங்க.
செம்பருத்தி நாடகமா?
செம்பருத்திடா.
செம்பருத்தி நாடகமா?
யாரடி மோகினி?
அட யாருமே நீ சொல்ற டிவியில ஓடுற நாடகம்.
அது நாடகம் தானையா?
அந்த நாடகம்லாம் வந்து குடும்பத்தை கெடுக்கிறது. இந்த நாடகம் என்ன தெரியுமா?
சரி,
உள்ள ஊர்ல உள்ள எல்லா கலைஞரையும் எங்களை போல மேடை கலைஞர்களை வாழ வைக்கிற நாடகம். அது மட்டும் இல்லாம கிராமத்துல உள்ள பொதுமக்கள் அனைவரையுமே வாழ வைக்கிற நாடகம். உண்மைகளை கலைக்குழு சபாக மனமார்ந்த நன்றி. இந்த நாடகம் மட்டும் இல்லாமல் வள்ளி திருமணம், பவளக்கொடி, சித்திரவழி, பொன்னர் சங்கர், வீரபாண்டிய கட்டபொம்மன், பாண்டிசாமி உள்ளிட்ட அத்தனை நாடகங்களும் சீரும் சிறப்பாக நடைபெற கேட்டுக்கொண்டு அதுக்கு அடுத்தபடியாக எங்க முகரக்கட்டையெல்லாம் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு அம்சம் கொடுக்கக்கூடிய இங்கே சிறந்தபடியாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் Palakurichi Tamil like SKS YouTube channel அன்பு உரிமையாளருக்கும் மற்றும் ஏபி குணசேகரன் YouTube channel அன்பு உள்ளத்திற்கும் எங்கள் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. நல்லா ஜூம் பண்ணி போடுங்க நாளைக்கு காலையில. ஏன்னா இங்க நடக்கிற இப்ப நம்ம ஊர்ல நடக்கிற
அதெல்லாம் விட அவர் என்ன சொல்றாரு பாரு.
என்ன சொல்றாரு?
ஆள் நல்லா கருப்பா கருவண்டு மாதிரி நிக்கிறாரா?
ஆமா.
அவர் என்ன சொல்றாரு பாரு.
என்ன சொல்றாரு?
அவர் கேமராவோட நீ ஜூம் பண்ணா மொட்டை குண்டியா தெரியுறியா?
அப்பவே சொன்னேன். எங்க அப்பா விஜயகுமார் பப்புன்னு என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்ன?
இது ஒரு கண்ணாடி மாதிரி எடுத்து தராதப்பான்னு கேட்டேன். ஆனா கேட்டாரா அவரு? இங்கே சிறந்தபடியாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் Tamil like SKS YouTube channel அன்பு உரிமையாளருக்கும் மற்றும் ஏபி குணசேகரன் அன்பு உரிமையாளருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம் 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 சொல்லிக்கொண்டு இந்த நாடகத்தை இந்த நாடு மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கார்கள். நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய நாடகம் தமிழ் லைக் SKS YouTube சேனல்ல இப்போ லைவா வந்துட்டு இருக்கு. செல்போன்ல எடுத்து பார்த்துக்கலாம். ஏபி குணசேகரன் அவங்க வந்து இன்னும் ஒரு 2 நாள் ஆகும். இடத்துல தயவு செஞ்சு பார்க்கும்படி உங்களை வீடு போய் கேட்டுக்கொண்டு அதுக்கு அதிபதியாக எங்க பிள்ளை எங்க பிள்ளை எங்க பிள்ளை
உங்க புள்ளதான் வீட்டுல இருக்கும்.
பரமைய கூட்டின்ட்டு ஆறு அழகி அபிநய சுந்தரி திண்டுக்கல் பொட்டு திருப்பதி லட்டு பூத்துட்டா பூந்தி வயதுக்கு வந்த சில நாட்களே ஆன எத்தனை நாள்?
கூட்டி வந்துட்டியா? சுந்தரி புட்டு லட்டு ஆஹா ஆனே.
மூணாவது நாள். எத்தனாவது மாசம்? ஆவணி மாசம். எத்தனாம் தேதி? 15ஆம் தேதி. எத்தனை மணிக்கு?
எத்தனை மணிக்கு?
3 மணிக்கு. என்ன நட்சத்திரம்?
என்ன நட்சத்திரம்?
அவட்ட நட்சத்திரம்.
மதுரை நீயே வச்சுக்கடா.
இப்போ உங்களுக்கு வேணாம். ஆறழகி அபிநய சுந்தரி சொல்லக்கூடிய அருமை சகோதரி ரம்யா ஸ்ரீ அவர்கள் வெறுமலை டான்ஸ் பெண் காமிக் பெண் சிலம்பாயாக தோன்றிருக்கிறார்.
அடி ராஜா பொண்ணு அடி வாடியம்மா ஒரு ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியினில் ஆடடி குலுங்க
குலுங்கு குலுங்கு ஆடடியோ ராஜா பொண்ணு அடி வாடியம்மா ஆனந்தமான ஆடடி மணிகள் ஆடடி குலுங்கு குலுங்கு ஆடடியோ குலுங்க குலுங்கு ஆடடியோ.
குலுங்க குலுங்க மாமாவை பார்த்து பூச்சூடடி மைனாவை போல மொழி பேசடி பிள்ளையானே பொன்னாடடி மகராசி கோச கண்ணாடடி அம்மாடியோ வெக்கம் என்ன அம்மாடியோ வெக்கம் என்ன அடியந்தன் மடி மீது விளையாடடி ஆடடி நதியினில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ குலுங்க குலுங்க ஆடடி.
சரி ஆஹா குலுங்கு குலுங்கு ஆடடியோ குலுங்கு ஆடடியோ.
தொண்டையா என்னடா அது?
அப்பா ஓய் பிள்ளை பேரை சொன்னா இப்படி வாசிக்கிறீங்களே. அப்ப உங்க பேர்லாம் சொன்னா நல்லா வாசிக்க நல்லா பாட்டு பண்ணீங்க.
ஆமா.
அடுத்து என் பேர் சொல்ல போறேன்னு, என் பேரை சொல்ல போறேன்.
உங்க பேரையா?
நீங்க யாரும் பேசாதீங்க பேசாதீங்க.
சொல்லுங்கண்ணே. சரி பேசாம.
உங்க பத்தியில சிரிக்க வைக்க சந்திக்கும்
ஹலோ ஹலோ சிக்கு ஹலோ லைட்டா எக்கோ வச்சுக்கண்ணே.
அருமையா அருமையான ஒளிபெருக்கி அருமையா போட்டிருக்கிறார் மைக்கு. என் பேரை சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உங்க மத்தியில சிரிக்க வைக்க சந்திக்கும்.
ஹலோ நான் எக்கோ மட்டும் கொஞ்சம் வச்சுக்கண்ணே.
ஏ நல்லா போட்டு பேரை சொல்லிக்கிறையா.
எக்கோ மட்டும்.
உங்க மத்தியில சிரிக்க வைக்க சந்திக்க வைக்கவும் வணப்பா. சரி செக் பண்ணு செக் பண்ணு. ஏன்னா முடிஞ்ச அந்த 4 பேர்த்து கரண்ட் வச்சு கொல்லுனே. எனக்கே வராங்க, துணைக்கே வர மாட்டேங்கிறாங்க. பேரை சொல்லிடுறையா, பேசாதீங்க.
நேசமணி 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 குண்டுலாட குண்டுலாட போவோமா?
உங்க மத்தியில சிரிக்க குண்டு புண்டு போயிடும். ஏய்யா பேரை சொல்லிக்கிறையா, நீங்க பேசாதீங்க பேசாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
உங்க மத்தியில சிரிக்க சிரிக்க என்ன பார்த்து மாரிமுத்து மாமா சொல்றாரு.
ஏ
பேரை சொல்லி பேரு.
நாளைக்கு நாடகம் இல்ல, திருவிழாவுக்கு பொம்மை வைக்க போவோமா?
சரி பொம்மை வைக்கவா போவா.
சரி.
பேரை சொல்லிக்கிறையா. உங்க மத்தியில சிரிக்க வைக்க சந்திக்க வைக்க மணப்புறம் நான் பேரை சொல்லி மயிரை புடுக்கல போடா.
ஏய் வாயா வாடா, சொல்றா சொல்றா, உன் ஆசை ஏன்டா கெடுக்க, சொல்லிட்டு போடா.
பேரை சொன்ன தூக்கி வச்சு பாடணும்.
ஆ ஆ தூக்கி வச்சா
பேரை சொல்லிடுவோமா? உங்க மத்தியில சிரிக்க சந்திக்க வைக்கவும் மணப்பாறை அருகாமையுள்ள பிரபல திரைப்பட இயக்குனர் மற்றும் பிரபல திரைப்பட நடிகருமாகிய அன்பண்ணார் விமலவர் சந்திரன் பன்னகம்பை சேர்ந்து SP Deepan DCSC BABL graduate ஒரு சிரிப்பட தோன்றிருக்கிறேன்.
பிஎல்ல போறியா?
பிஎல்ல போலடா.
ஆ
உண்மையா சொல்லப்போனா மணப்பாறை திருச்சி கோர்ட்ல ஒரு ஜூனியர் வக்கீலா வேலை பார்த்துட்டு வரேன்.
ஆ
உங்க ஆதரவு இருந்தா மென்மேலும் வாழ வைக்கணும் வேண்டி கேட்டுக்கொண்டு எல்லாம் கை தட்டுங்களா?
ஜோரா கைத்தட்டுமா அண்ணனுக்காக எல்லாரும் ஜோரா கைத்தட்டு, கைத்தட்டுங்க பாப்பா, ஜோரா கைத்தட்டு.
கை தட்டுடா.
அருமை அருமை.
ஆமா, நன்றி நன்றி, வணக்கம். உங்கள் மத்தியில் SP Deepan DCSC BABL graduate ஒரு சிரிப்பட தூக்கி வச்சு பாருங்க.
இன்னைக்கு பொழுதுதான் போக போதே, ஐயா பொண்ணு தேரு சாய போதே, அடத படிக்கும் அண்ணமாரே, அட புத்தியுள்ள ராஜமாரே, அட முத்தகள் லட்டுறாக தீவனு ஒண்ண மூங்கியில ஏத்துறாக, அட ஆத்திர மூங்கி வெட்டி, அட உனக்கு அழகழகா தேரு செஞ்சு, அட முன்னூறு மூங்கி வெட்டி, அட உனக்கு முதல் மூங்கி வில் வளைச்சு, அட உனக்கு முதல் மூங்கி வில் வளைச்சு.
யோ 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 ஜே யோ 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 அப்பா அப்பா
தொழில் சுத்தமையா.
ஏண்டா இரியா இரியா, நான்
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் உங்க அப்பன் சரியில்லடா.
அது எங்க அப்பனை தான்டா கேட்கணும்.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, பிள்ளை என்ன பிள்ளை என்று எங்கு போர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் நக்கி மகனே, நக்கி மகனே, நக்கி மகனே, நக்கி மகனே.
சரியில்லடா, தெரியல தம்பி, உன் பாட்டுல பிழை இருக்கின்றது.
என்ன பிள்ளையா இருக்கு?
நீங்க கண்ணுகழுத்த மகமாய் நாடகம் முடிஞ்சு போச்சு, எல்லாரும் இருந்துச்சு வீட்டுக்கு போங்க. ஏயா அந்த பாட்டுல எப்படி வரும்? ஏமாமா?
எவ்வளவு பிள்ளை இருக்க காலைல புடிச்சிட்டு கூட.
ஆமா, இந்த பாட்டுல எப்படி வரும்?
எதை பிடிச்சிடாத செல்வ மகனேருமா?
ஏழு பேர் இந்த மாதிரி செல்வ மகனேன்னு வரும். நீ ஏன் நக்கி மகன் பாடின தெரியுமா?
ஏ ஆ
எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா பிள்ளை இல்லை.
ஏன் உங்க அப்பன் சரியில்லையா?
சரியில்லையா? அதாவது குழந்தை பிள்ளை இல்லை.
சரி, நான் வேணா ஹெல்ப் பண்ண சொல்லட்டுமா?
அதனால எங்க அம்மாவை எங்க அப்பா கூட்டிட்டு போனாரா? என்ன அசுருக்கு நீ ஹெல்ப் பண்ண சொல்றிய?
ஆ
ஏண்டா இங்க பாரு, நேரா போனாங்க.
ஆ ஆ
எங்க போனாங்க? இந்த பரதேசமா பழனிமலைக்கு போனாங்க.
எங்க?
பழனிமலைக்கு அங்க போய் பூஜை பண்ணாங்க.
சரி, பூஜா பண்ணாங்களா?
பூஜை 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 பண்ணிட்டு வந்துட்டாங்க.
பூஞ்சானா?
திரும்ப 9 மாசம் கழிச்சு மொட்டை எடுக்க பழனிமலைக்கு போக.
சரி.
பழனிமலையில போய் எங்க அப்பா மட்டும் தனியா ஏறினாரு.
ஆ ஆ
படியில மேல ஏறி போனோன்னு எங்க அம்மா பாரு கீழே உட்காந்துருக்க.
கீழே உட்காந்துருக்க.
பழனிமலை அடிவாரத்துல என்ன ஃபேமஸ்?
ஆ பஞ்சாமரம் தான் ஃபேமஸ்ஸு.
சித்தநாத பஞ்சாமிரதம் ஃபேமஸ்.
ஆமாம்.
பஞ்சாமிரதம் எங்க அம்மாவுக்கு பிடிக்கும்.
ஆ
பஞ்சாமிரத்தை எங்க அப்பா வாங்கி எங்க அம்மா இதுல ஊத்து,
ஆ ஆ எதுல? ஆ
கையில ஊத்தி நக்கும் போது நான் பிறந்துட்டேன்.
ஆ அதனால அப்போ வாங்கி
அதனால அங்கேயே பேர் வச்சுட்டாங்க நக்கிமையன்னு. குடிக்கும் போது பிறந்திருந்தா என்ன பேரு?
குடிக்கும் போது பிறந்திருந்தா?
சர்ப்பத்தை வாங்கி குடிக்கும் போது பிறந்திருந்தா குடிக்கும் மேனு பேர் வச்சிருப்பாங்க.
அப்ப கடிக்கும் போது பிறந்திருந்தா?
முறுக்க வாங்கி கடிக்கும் போது பிறந்திருந்தா கடிக்கும் மேனு பேர் வச்சிருப்பாங்க. ஐஸை வாங்கி சப்பும் போது பிறந்திருந்தா சப்பி மயன்.
நீ தாண்டா சப்பி
அப்ப உங்க விளக்கம் தேவையில்லை. காலத்தம்மை கருத்து கேடு. நான் உள்ள போனாதான் பிள்ளை வெளியில வரும்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி ஒரு கீத்தத்தோட போயிடுவோமா?
நாங்க உள்ள போனாலும் புள்ள வெளியே வரும்.
போயிடுவோமா? நீங்க வாசாத பிள்ளை வரும். எதுக்குள்ள? Hello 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 hello.
இதையா?
ஓடுகிற வண்டி ஓடு ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னாகும் எண்ணிப்பாரு.
ஓடுகிற வண்டி போடு ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி போடு. தென்னை மர ஜாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொள்ளையிலே வச்ச முல்லே குளம் பார்த்து பூப்பதில்லை.
கொள்ளையில வச்ச முள்ளே கொடங்காத்து பூப்பதில்லை.
ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி,
தலையும் கொடி என்ன கொடி சொல்லம்மா,
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி
என்ன கொடி சொல்லம்மா.
கட்டழகே கேளம்மா, காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி போட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒண்ணு வீட்டு ஒண்ணு பிறந்தா என்னாவு எண்ணிப்பாரு. ஓடுகிற வண்டி போட.
ஆண்டவனை காதலிச்சா அப்படிப்பட்டி மீனாட்சி, காதலிக்கு மனதற்கு மாமதுர கோயில் சாட்சி.
ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு வளர்ப்பதற்கு மாமதுர கோவில் சாட்சி.
காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டை கண்ணீரை மிதக்க விட்டு,
கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு,
கதை பண்ணி ஆண்டவே கண்ணா போச்சு ஆடுறான்.
ஓடுகிற வண்டி போட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிறந்தா என்னாவு எண்ணிப்பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு.
இப்படிக்கு அடுத்த பக்தர்களிலும் பொதுமக்கள் திரளாக வருகை தந்து ஒடுக்கூர் கிராமத்தை சேர்ந்த கிருஷ்ணாபுரம் என்ற கண்ணாம்பட்டி கிராம பொதுமக்கள் அனைவரும் திரளாக வருகை தந்து இந்த நாடகத்தினை காலை வரை கண்டுகளித்து சென்றால் காலையில் கதிரவன் ஒதுக்க வரை உங்களுக்கெல்லாம் கலை விருந்தளிக்க கடமைப்பட்டிருக்கும் என்று கேட்டுக்கொண்டு நான் உள்ள போயிட்டு பிள்ளை வெளியில தள்ளி விடுறேன். நீங்க 4 பேரும் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆமா,
நான் திரும்ப வந்துருவேன், வந்து உடனே கேட்டுருவேன். ஒரு அரை மணி நேரம் உங்க பாதுகாப்புல வச்சுக்கோங்க. இங்கே வருகை தந்துள்ள உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் அவர்களை இது விழா கமிட்டியாக சார்பாகவும் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் நற்பணிமன்றத்தார் சார்பாக வருக வருக என்று விழா கமிட்டி சார்பாக வரவேற்கின்றார்கள். நன்றி கலந்த வணக்கம். எங்களுக்கு விடிய வரை ஆதரவு தருமாறு உங்கள் வேண்டுமே கேட்டுக்கொள்கிறோம். உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களை எங்களது கலைக்குழு சார்பாக வருக வருக என்று மனமார்ந்து வரவேற்கின்றோம்.
வராரு வராரு தீவனு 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 வராரு. ஒரு நிமிஷம். நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு. கிந்தட்டுமா? இப்போ பாட்டுமா வேணாமா? ஓகேவா? இல்லை பழைய பாட்டா பாடுவோமா?